CSK ஜெயிச்சாலும் பிரச்சனை கிடையாது. நான் பஞ்சாப் டீமாக இருந்தாலும் நான் தோனி ஃபேன். பஞ்சாப் ஜெயிச்சாலும் பிரச்சனை கிடையாது. நான் csk டீமாக இருந்தாலும் நான் பிரீத்தி சிந்தா ஃபேன். விழுந்தது வார் உங்க தலை, விழுந்தது வார் உங்க பஞ்சாப் டீம். ஒருவேளை இன்னைக்கு நம்ம டீம் ஜெயிச்சிருச்சுன்னா அதுக்கு மொத்த காரணமும் நம்ம டீம் பவுலர்ஸ் நீங்க தான்டா. எப்படி அவுட் ஆகுறீங்க? கவனத்தை எங்க வச்சு விளாடுறீங்க? பிரீத்தி மேடம். யோ, உங்க பிரீத்தி மேடம் எங்களை ரொம்ப டிஸ்ட்ராக்ட் பண்றாங்க. ஆமா, ஒருவேளை இன்னைக்கு நம்ம டீம் ஜெயிச்சிருச்சுன்னா அதுக்கு மொத்த காரணமும் பிரீத்தி மேடம் தான் போல. அவங்க விரலை வச்சு அவங்க கண்ணில் குத்தணும்டா. எப்படி? இப்ப பாரு, பிரீத்தி மேடம் சிரிச்சாங்கன்னா அவங்க கன்னத்துல குழி விழும் தெரியுமா? எங்க? ஆமா, அவுட்டு அவுட்டு. இல்ல இல்ல, not out. நான் ஒத்துக்க மாட்டேன். அவுட்டு தாங்க, not அவுட்டுங்க, அவுட்டு தாங்க, not out. Review review. யோ பாரியா, அவுட்டு தாயா. அவுட்டுனா சொன்ன உடனே கிளம்புங்கய்யா. ஏன் இந்த மத்தியான வெயில்ல ரிவ்யூலாம் எடுக்கிறீங்க? ரிவ்யூலாம் சாயங்காலம் மேட்ச்ல எடுக்க வேண்டியதானயா. போயா. Out out. என்ன தலை தொங்கிருச்சு? டேய், எங்க தலை அவுட் ஆயிட்டாருன்னா அதுக்கு பின்னாடி ஒரு ஸ்ட்ராங்கான ரீசன் இருக்குடா. என்னங்க ரீசன்? டேய், எல்லா மேட்ச்லையும் பவுலர்ஸுக்கு பேட்டிங் கிடைக்கிறது இல்லடா. அப்படி பவுலர்ஸ்க்கும் பேட்டிங் கிடைக்கணுங்கிறதுக்காக தான் தலைவர் டக் அவுட் ஆகிட்டு வந்துட்டாரு. தூபே வீக்னஸ் நான் கண்டுபிடிச்சிட்டேன். என்ன கேப்டன் சொல்லுங்க. சொல்றேன், நான் சொல்ற மாதிரி அப்படியே போடணும். ஆ சொல்லுங்க சொல்லுங்க. போன மேட்ச்ல நீங்க எப்படி போட்டியோ அதே பாலை போடுறா, அப்படியே போடுறா. என்ன கேப்டன் சொல்றீங்க? போடுறா. போன மேட்சும் பவுலிங், இந்த மேட்சும் பவுலிங். போன மேட்ச் அவங்களும் பேட்டிங், இந்த மேட்சும் பேட்டிங். போன வாட்டி 160 சம்திங், இந்த match 160 something. And one more good thing, we are win. எல்லாம் அதே மாதிரி தான் இருக்கு. ஆனா நாங்க கொஞ்சம் different. Rahane, Ruturaj, Dube, Mitchell, Moeen Ali, MS Dhoni எல்லாரையும் தூக்கியாச்சு. இருந்தாலும் 6-4 போதே, எப்படிரா? என்ன மறந்துட்டீங்களே, நீங்க யாரு? ஜடேஜா. ஐயோ, அவரை மறந்துட்டோமே. அவங்க சரியா பேட்டிங் கூட பண்ணலங்க, எப்படிங்க வின் பண்ணாங்க? பேட்டிங்ல வச்சேன்னு பாத்தியாடா, பவுலிங்ல வச்சேன். பேட்டை கீழே வைங்கடா, பாலை எடுத்துட்டு வாங்கடா. இன்னைக்கு பவுலிங் நம்மளா அவங்களான்னு பாத்துருவோம். பேட்டை கீழே வைங்கடா, பாலை எடுத்துட்டு வாங்கடா. இன்னைக்கு பவுலிங் நம்மளா அவங்களான்னு பாத்துருவோம். நம்ம டீம் பேட்ஸ்மேன் நீங்க ஆளுக்கு 20 ரன் அடிச்சாகணும். ஆனா நம்ம டீம் பவுலர்ஸ் நீங்க ஒவ்வொரு ஆளும் 2 2 விக்கெட் எடுத்தே ஆகணும். நான் உங்களுக்கு ஒரு பெரிய டிஸ்கவுண்ட் கொடுக்குறேன். நீங்க ஒரு ஆளுக்கு 20 ரன் அடிக்க வேண்டாம், 15 ரன் மட்டும் அடிச்சா போதும். ஆனா பவுலர்ஸ் உங்களுக்கு அந்த டிஸ்கவுண்ட் கிடையாது. நீங்க ஒரு ஆளுக்கு 3 3 விக்கெட் எடுத்து ஆகணும். ஜடேஜா ப்ரோ, தம்பி சாமு அண்ணே, நான் தானே பேட்டிங், கொஞ்சம் பார்த்து போடுங்கண்ணே. Wait a minute, one flashback.
இந்த பாருங்க, அடுத்து ஜடேஜா தான் வருவார். நீங்கள் ஸ்லாட்டில் போடுவீங்கன்னு நினச்சி இறங்கி அடிக்க நினைப்பாரு. ஆனால் நீங்கள் ஷார்ட் பால் போட்டுறணும், அப்படின்னா தான் எல்பிடபிள்யூ விழும். தம்பிக்கு செய்யாமல் இருப்பனா? செஞ்சிருவோம். அண்ணே, என்னை பற்றி ஒரே ஒரு வார்த்தை மட்டும் சொல்லுங்கண்ணே. ஆமாம், தம்பி எங்கள் டீமில் இருக்கும் போது எப்படி ஒரு நன்றி விசுவாசத்தோடு இருந்தாரோ, இப்போ ஆப்போசிட் டீமில் இருக்கும்போது கூட அதே நன்றி விசுவாசத்தோடு இருக்காரு. இன்ஃபேக்ட் இன்னைக்கு நாங்கள் ஜெயிச்சதுக்கு காரணமும் தம்பி தான்.